ஹாய், ஹலோ, வணக்கம். சக்கரவள்ளி கிழங்கு வச்சு ஒரு பாயாசம் பார்க்கலாமா? உங்கள் குழந்தைங்க பாயாசம் சாப்பிடுவாங்க, விரும்பி சாப்பிடுவாங்க. சக்கரவள்ளி கிழங்கு சாப்பிட மாட்டாங்க. அதை எப்படியாவது நம்ம வந்து ஒரு வழியில் கொடுக்கணும் அப்படின்னு நீங்கள் ஃபீல் பண்ணிங்கன்னா சக்கரவள்ளி கிழங்க ஒரு பாயாசமாக ரெடி பண்ணி கொடுக்கலாம். அதுக்கு என்ன பண்ணணும், சக்கரவள்ளி கிழங்க தோல் சீவி இந்த மாதிரி கிரேட்டரில் வச்சு நல்லா துருவி அதில் ஒரு செம்பு தண்ணி ஊற்றி அதை நல்லா பிழிஞ்சு எடுத்துக்கணும். அதோட அந்த மாவெல்லாம் வந்து கொஞ்சம் ஸ்ட்ரா ஸ்டார்ச் இருக்கும், அதெல்லாம் போயிடும். அதை நல்லா இறுக்கமாக பிழிஞ்சு எடுத்து வச்சுக்கிட்டு அதுக்கப்புறம் ஒரு கடாயில் ஜவ்வரிசி போடணும். ஜவ்வரிசி உங்களுக்கு ஆப்ஷனாக ஜ ஜவ்வரிசி போட்டிங்கன்னா அது மேலே பார்க்கும்போது இன்னும் நல்லாயிருக்கும். பாயாசத்தோட அந்த ஒரு ஸ்ட்ரக்சர் வந்துடும். அதை வந்து வேக வச்சிடணும். அதுக்கப்புறம் ஒரு கடாய் காய வச்சு நெய் ஊற்றி முந்திரி கிஸ்மிஸ் எல்லாத்தையும் வறுத்துட்டு நம்ம வந்து அந்த அலசி வச்சுருக்கிற சக்கரவள்ளி கிழங்கு போட்டு நல்லா எண் நெய்யிலையே வதக்கிட்டு அப்புறம் காய்ச்சி ஆற வச்சுருக்கிற பால் ஊற்றி அந்த சக்கரவள்ளி கிழங்கு பால் ரெண்டுமே நல்லா கொதிக்க நல்லா வேகணும். நல்லா அந்த பால்லே சக்கரவள்ளி கிழங்கு வெந்த உடனே நல்லா நம்ம வந்து அந்த ஃப்ரை பண்ணி வச்சுருக்கிற அந்த முந்திரி பருப்பு கிஸ்மிஸ் எல்லாம் போட்டுட்டு அதுக்கப்புறம் கண்டென்ஸ் மில்க்கு, உங்களுக்கு உங்கள் கிட்ஸ் இருக்காங்க லைக் பண்ணுவாங்கன்னா கண்டென்ஸ் மில்க் கொஞ்சோண்டு, வெல்லம் கொஞ்சோண்டு அதை போட்டுக்கோங்க. இல்லைன்னா நீங்கள் ஜீனி கூட போடலாம். ஆனால் ஒயிட் சுகர் வந்து அவ்வளோ ஹெல்த்தி இல்லை, அதனால் போட்டு அதை சர்வ் பண்ணிங்கன்னா சூப்பராக இருக்கும். Thank you.